யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவர் போல், இளங்கோவை போல் இப்பூமிதனில் பிறந்தது யாங்கனுமே பிறந்ததில்லை. ஊமையராய் செவிடராய் குருடர்களாய் வாழ்கின்றோம். ஒரு சொல் கேளீர், சேமமுற வேண்டுமெனில் தெருமுழுக்க தமிழ் முழக்கம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர் என்ற பாரதியின் வரிகளோடு அன்னை தமிழுக்கும் அதே உணர்வோடு கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இந்த தமிழ் தேசியம், தமிழ்நாடு என்கின்ற சிந்தனை இப்போதுதான் பேசப்படுகிறதா? இல்ல, தொண்ணூறுகளுக்கு முன்பிலிருந்தே சுயநிர்ணய உரிமையோடு இந்தி சுதந்திரம் பெற்ற இந்தியாவில கூட்டாட்சி அரசாக அமைய வேண்டும் என்று ஐயா மபொசி அவர்கள் பேசியிருக்கிறாங்க. தனித்தமிழ்நாடு வேண்டும்னு ஐயா கியாபே விஸ்வநாதம் பேசியிருக்கிறாங்க. ஐயா பெருஞ்சித்திரனார் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இன்னும் நம்மளுடைய கட்சியினுடைய தோற்று தோற்றுநராக இருக்கக்கூடிய ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களும் Naam Tamilar என்றுதான் இந்த கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். அப்படி பலரும் பேசப்பட்டு வந்த இந்த சிந்தனை என்பது ஒரு புதிய கோணத்தில், இந்த கருத்தியல் என்பது ஒரு புதிய கோணத்தில் மாறுபட்டிருக்கு அப்படின்னா அது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகுதான். திராவிடத்திடம் தமிழர்கள் அதுவரை ஏமாந்திருந்தோம். அதற்கு பிறகுதான் திராவிடமே ஏமாற்று என்று உணரத் தொடங்கி இருக்கிறோம். இந்த புரிதலுக்கான ஒட்டுமொத்த காரணமும் நாம் தமிழ் Naam Tamilar கட்சியின் தோற்றம் அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதலாக இருக்கிறது. ஆனால் இங்க வந்து மொழி பற்றோ இன உணர்வை பத்தி பேசினாலோ தமிழ் சாவனிஸ்ட் ஆயிடுறாங்க, தமிழ் பாசிஸ்ட் ஆயிடுறாங்க. அப்படியாக இன்று நிலைமை மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழர்கள் உணர்வு எழுச்சியோடு இருந்தாதான் நமக்கான உரிமை கிடைக்கப்பெறும். நாம வந்து என் வீட்டு கூரையில எரியாத வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு கடந்து போனீங்க அப்படின்னா உங்களுக்கான உரிமை உங்ககிட்ட வராது. அப்படிங்கறதுனால எண்ணற்ற சீர்கேடுகளை இன்னைக்கு நாம சந்திச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு சமூகத்துல நடக்கக்கூடிய எண்ணற்ற பிரச்சனைகள் ஆணி வேற தேடி போய் பார்த்தால் அதற்கு காரணம் திமுகவா இருக்கு. கள்ளச்சாராய கடத்தலா கண்ணுக்குட்டின்னு ஏதோ ஒரு திமுக காரர் காரணமா இருக்காரு. கூட்டு வாலியல் வன்புணர்வா கண்ணதாசன் யாரோ ஒருத்தவர் திமுக காரவர் காரணமா இருக்கிறாரு. அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவிக்கு வன் பாலியல் வன்கொடுமையா அங்கேயும் ஞானசேகரன் என்கின்ற ஒரு திமுக காரன் காரணமாக இருக்கிறான். நேற்றைக்கு ஒரு கார்ல ஒரே ஒரு கொடிதான், கருப்பும் சிவப்பும் திமுகவின் கொடி. அந்த கொடியை கட்டிட்டு அந்த காருக்குள்ள ஏழு பேர் வந்த அந்த பெண்களை, மூன்று சகோதர சகோதரிகளை வந்து அச்சப்படுத்தும் வகையில நடந்து கொண்டது பார்த்த நம்ம எல்லாருக்குமே மனதை பதபதைக்க வைத்தது, பதபதைக்க வைத்தது. ஆனா நாம எல்லோரும் நம்பணும், தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்குது அப்படின்னு இவர்கள் சொல்லுவதை நம்பத்தான் செய்யணும், நம்பித்தான் ஆகணும். அந்த மாதிரியாக இன்னைக்கு எல்லா வகையிலும் சீர்கேடுகளை சீர்கேடுகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய திமுகவை மீண்டும் மீண்டும் வாக்களித்து அவர்களுக்கு அரியணையை கொடுப்பது நம்ம மக்களாக இருக்கிறோம். குறிப்பாக என் இஸ்லாமிய சொந்தங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு என்ன திமுக இதுவரைக்கும் செய்திருக்கிறது, எந்த இடத்துல அவர்கள் நமக்காக நின்றிருக்கிறார்கள் பார்க்கணும். ஆர் எஸ் எஸ் தொடங்கி இன்னைக்கு நூறு ஆண்டுகள் ஆகுது. அவர்கள் கூறிய மூன்று முக்கிய முக்கிய நகர்வுகள், நாங்க வந்தா ஆர்டிகல் த்ரீ செவன்டி ஏ காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை நீக்குவோம்னு சொன்னாங்க. வந்த உடனே நீக்கிட்டாங்க, வந்த உடனே நீக்கிட்டாங்க. அதற்கு திமுகவின் நிலைப்பாடு என்ன? ஆரம்பத்துல நாங்க அதை எதிர்க்கிறோம்னு சொன்னாலும் பின்னாடி அவங்க நீங்க அதை அமல்படுத்தின விதம் தான் சரியில்லை அப்படின்னு அவர்கள் கிட்ட மண்டிட்டுச்சு இங்க இருக்கக்கூடிய திமுகவின் ஸ்டாலின் ஆட்சி. அதற்கு பிறகு ராமராஜ்யம் அமைப்போம் என்றார்கள், ராமராஜ்யம் அமைப்போம் என்றார்கள். பாபர் மஸ்ஜிதை இடித்தார்கள். அப்போதும் அவர்கள் எடுத்த நிலைப்பாடு என்ன? ஐயா கருணாநிதி அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. அது பிற்காலத்துல வந்த நீ தீர்ப்பு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஸ்டாலினுடைய ஆட்சி என்ன தெரியுமா சொன்னது? மத நல்லிணக்கத்தை போற்றக்கூடிய அளவில் இந்த தீர்ப்பை நம்ம எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணும்னு சொன்னாங்க. பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்றவாறு தீர்ப்பு அளித்திருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரே ஒரு தமிழ் மகன் மட்டும்தான் சொன்னான், இது தீர்ப்பு மட்டும்தானே தவிர நீதி அல்ல என்று சொன்னார். அது என் தாய்மாமன் சீமான் அவர்கள் மட்டும்தான் சொன்னார். அடுத்தது யூனிஃபார்ம் சிவில் கோட் அமல்படுத்துவோம்னு சொன்னாங்க, பொது சிவில் சட்டம். இன்னைக்கு அந்த பொது சிவில் சட்டத்தை உத்தரகாண்ட்ல கொண்டு வந்துருச்சு பாஜகவினுடைய அரசு. உத்தரகாண்ட்ல கொண்டு வரும்போது தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டத்தில இருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் பாஜகவோடு கூட்டணியில இருந்தது திமுக. தனிநபர் மசோதா வந்து அன்னைக்கு நாடாளுமன்றத்துல வைக்கப்பட்டது. அதை ஆதரித்து கையெழுத்து போட்டவர்கள் இன்றைய திமுகவை சார்ந்தவர்கள். யூனிஃபார்ம் சிவில் கோட், பொது சிவில் சட்டம் நமக்கு என்ன சொல்லுது? நம்மளுடைய ஷரியத் மார்க்கம் சொல்லக்கூடிய ஷரியத் சட்டத்துக்கு புறம்பான விஷயம். நம்ம என்ன உடை உடுத்தணும், நம்ம என்ன உணவு சாப்பிடணும் அப்படிங்கிற எல்லா விதத்திற்கும் எதிரான ஒரு நிலைப்பாடு தான் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட், பொது சிவில் சட்டம். அதற்கு திமுக அன்றைக்கே ஆதரவு தெரிவிச்சிருக்கு. இன்னைக்கு உத்தரகாண்ட்ல வந்துருச்சு, நாளைக்கு தமிழ்நாட்டுக்கும் வந்தால் வியப்பிற்கு இடமில்லை அப்படிங்கிறத என் சமுதாய மக்கள் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். பெரியார் பெரியார் இன்னைக்கு எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பெரியார் பேசியதை இன்னைக்கு திமுக எது வரைக்கும் செய்திருக்கிறது? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. சமூக நீதி, சமூக நீதி, என்ன சமூக நீதி இருக்கு இந்த மண்ணுலன்னு சொல்லுங்க. சமூக நீதினா என்ன? எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு முதல்ல இருக்கா? இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கான பிரதிநிதி பிரதிநிதித்துவம் இருக்கா முதல்ல நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும்? திமுகவின் சார்பில் எத்தனை எம்எல்ஏஸ் இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க? பெண்ணியம் பேசுகிறார் ஐயா பெரியார் அவர்கள். அந்த பெண்ணியத்தை நீங்கள் பின்பற்றியது உண்டா? Naam Tamilar கட்சி கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரைக்கும் பெண்களுக்கான சம வாய்ப்பை வழங்கி கொண்டிருக்கிறது. ஐம்பது விழுக்காடு ஆணும் பெண்ணும் சமமல்ல, ஆணுக்கு பெண் சமமல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்று எல்லா சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களிலும் முழுமையான வாய்ப்பை கொடுத்திருக்குது Naam Tamilar கட்சி. அங்க திமுகவுல என்ன பெண்ணியம் போற்றப்படுது? அங்க எல்லாவற்றுமே இங்க வந்து எல்லாத்துலயுமே வந்து திமுக பின்னாடி இருக்கு. ஆனால் ஒரு பிம்ப கட்டுமானத்தை ஐயா பெரியார் அவர்களை வைத்து இன்னைக்கு அரசியல் செய்து பிழைத்துக் கொண்டிருக்கிறது திமுக. அதற்கு நாம உரம் போடுற மாதிரி, அதை நாம வளர்த்து விடுற மாதிரி மீண்டும் மீண்டும் அறியாமையிலே போய் திமுகவிற்கு வாக்கு செலுத்து செலுத்தி கொண்டிருக்கிறோம். தெளிவு பெற வேண்டும். யாரு உண்மையானவர்கள், யாரு நமக்காக நிப்பாங்க, நம்மளுடைய வேதனைகளையும் கவலைகளையும் யாரு எடுத்து பேசுவாங்க அப்படிங்கிறத உணர வேண்டும். நீங்க பார்க்கலாம், இந்த மேடையிலேயே வரிசையாக எத்தனை இஸ்லாமிய இஸ்லாமியர்கள் பேசுறாங்க அப்படின்னு. முழுமையான சுதந்திரத்தோட நமக்கான கட்டுப்பாட்டோட வாய்க்கப்பட்டிருக்க ஒரு கட்சி என்றால் அது Naam Tamilar கட்சி மட்டும்தான். கட்டாயமாக நான் அறுதிட்டு சொல்லுவேன், இந்த மாதிரியான ஒரு போக்கு வேற எந்த கட்சியிலும் நீங்க பார்க்க முடியாது. என்னுடைய தந்தை தமிழ் முழக்கம் ஷாகுல் ஹமீது ஒரு புத்தகத்தை வெளியிட்டாரு, இடதுசாரி பெரியாரின் இடதுசாரி தமிழ் தேசியம் அப்படின்னு. அதை வச்சுட்டு இவர்கள் எல்லாம் செய்யக்கூடிய வேலை இருக்கே, உண்மையாகவே என்னுடைய தந்தை தமிழ் முழக்கம் ஷாகுல் ஹமீது அவர்கள் இன்னைக்கு இருந்திருந்தாங்க அப்படின்னா கட்டாயம் அவர் ஐயா பெரியார் அவர்கள் எதிர்த்து தான் பேசியிருப்பார், எதிர்த்து தான் பேசியிருப்பார். காரணம் என்ன? அந்த புத்தகத்திலே சொல்றாரு இறுதியில, பெரியாரும் விமர்சனத்துக்கு உட்பட்டவர் தான், அவரை விமர்சிக்கிறோம் அப்படின்னாலும் அதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் பெரியார் தான் சொல்றாரு. ஆனா இங்க இருக்கிறவங்க பெரியார வழிபடுறாங்க. அதுதான் ஏன்னு தெரியல, அதுதான் ஏன்னு தெரியல. மார்க்கம் நமக்கு என்ன சொல்லுது? மார்க்கம் என்ன சொல்லுது? தனி நபர் துதி பாடாதீங்கன்னு சொல்லுது, வணக்கத்தை பண்ண வணக்கம் செய்யாதீங்கன்னு சொல்லுது. இங்க நான் வணக்கம் சொல்றேன் அப்படின்னா வணக்கம் என்பது தனிநபரை வழிபடுதல் வழிபடுதலுக்கு அர்த்தமா? இல்லை. வணக்கம் என்றால் வா இணக்கம் என்றும் பொருள்படும். அப்படி எடுத்துக்க வேண்டியதானே. ஆனால் இன்னைக்கு பெரியார் பெரியார் எல்லா அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கும் கேடயமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இது மாற்றப்பட வேண்டும். நம்ம மண்ணில எத்தனையோ தமிழ் பெரியார் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கறத தான் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தாய்மாமன் சீமான் அவர்கள் உங்களுக்கு முன்வைக்கிறார். அதை நன்கு உள்வாங்குங்கள். இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய அக்கா சீதா லட்சுமி அவர்கள் நடி நல்ல படித்த பண்பட்டவர். அவருடைய பின்னாடி இருக்கக்கூடிய கிராஜுவேஷன் டிகிரிஸ் எல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு படிச்சிருக்காங்கன்ட்டு. இங்க ஏற்கனவே களத்துல நிக்கக்கூடிய உங்களுடைய ஆப்போனன்ட் எதிர் எதிர்த்தரப்புல நிக்கக்கூடிய வேட்பாளரையும் பாருங்க, அவருடைய பின்புலத்தையும் பாருங்க. இங்க எங்களுடைய அக்கா சீதாலட்சுமி அவர்களையும் பாருங்க. யார் சரியானவங்க அப்படிங்கறத தேர்ந்தெடுத்து இந்த மக்கள் மாற்று அரசியலுக்கு ஒரு சரியான ஒரு பாடத்தை இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு கற்பிக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.